வணக்கம், வாங்க வேண்டிய ஒரு புது வீடியோவில் என்ன கேட்டால், இந்த காருக்கு கல் அடித்து கண்ணாடியில் கொஞ்சம் சின்ன பாதிப்பு. அப்போ நேற்று இன்சூரன்ஸ் அடிச்சேன் நான். இன்சூரன்ஸ் சொல்லிச்சது கொண்டு கொம்பனியோட காட்ட சொல்லி, கொம்பனியோட காட்டுவோம். பார்ப்போம் பாருங்க, கண்ணாடி வடிப்பை போய் பார்ப்போம். வாங்க போய் காரை பார்ப்போம். ஓகே, கண்ணாடி இடத்துல கண்ணாடி இதான் கிடக்கு, காயப்பட்டு கிடக்கும். கல் அடித்த விடம்னு சொல்லி பார்ப்போம். மிச்சம் பாருங்க, இதுதான் கல் அடிச்சு ஒரு மைஸு ஒரு சோழன்ற அளவு தான் கல் அடித்த அளவு. இங்கே இதுதான் சின்னன். ஆனால் இது கட்டாயம் கொண்டே காட்டணும். இன்சூரன்ஸ் பாருங்க, இது எவ்வளோ அளவுன்னு சொல்லி. இது பெருசாக வெடிக்க மாட்டேன் சொல்கிறாங்க இன்சூரன்ஸ்காரன். கொண்டே காட்ட சொல்லி சொல்லியிருக்கிறார். கொண்டே கார் கிளாஸுக்கு கொண்டே காட்ட சொல்லி. இப்போ கார் கிளாஸுக்கு போகிறோம். ஓகே, வாங்க போயிட்டு கார் கிளாஸில் என்ன மாதிரி இருக்க பார்ப்போம்.
Festgelegt und glaubt zu wissen, wer gefahren ist.
okay, இது எங்களோட இடத்துலேருந்து வெளியேறுறோம்.
Und in solchen Fällen weiß die Behörde, wie gesagt, nicht, wer der
எங்களோட ஊர்லேருந்து வெளியேற பாதை இது. அதிவேக ரோட்டு. இது டவுனுக்கு வந்துட்டு இப்போ டவுனுக்கு அப்படி சொன்னாலும் கேஷஸ் லவுட்னு சொல்லி. ஓகே, தான் டவுன் பாருங்க. ஓகே, எப்படி இருக்குது பாருங்க, எங்களோட டவுன் எப்படி இருக்கான்னு சொல்லி. இப்போ கார் கிளாஸ் கிடக்கிறத நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதில் போய் பார்ப்போம்.
Erdkunde nicht.
So இதில் கிட்ட வந்துட்டு கார் கிளாஸு. அங்கே உள்ளுக்கு வீடியோ எடுக்கலுமோ தெரியாது. அதால் நான் காரை அது வரைக்கும் போயிட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் விட்டு விட்றேன். அவையிட இன்றைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் தெரியுமோ தெரியாது. போய் பார்ப்போம் என்ன சொல்லி நம்ம. ஓகே, வாங்க. ஸோ இதில் வலதுகரைக்குள்ளே தான் கார் கிளாஸு கம்பெனி. அந்த கார் கிளாஸ் கம்பெனிக்கு போயிட்டு பார்ப்போம் என்னென்னு.
தான் கார் கிளாஸு.
வாங்கோ. இங்கே பாருங்க, இதில் வலது கரைக்கு தான். இங்கே பாருங்க, கார் கிளாஸ் எழுதி கிடக்கும் பெரிய எழுத்து பாருங்க, car class.
பாருங்க, car Class, car class.
Okay, இது இன்சூரன்ஸ் கம்பெனியின் பார்ட்னராம். இன்சூரன்ஸ் கம்பெனி சொன்னது எங்கள்கிட்ட தான் போக சொல்லி, போய் காட்ட சொல்லி. இப்போ கொண்டே காட்டுவோம். வாங்க உள்ள போவோம்.
போயிட்டார். அவர் என்ன சொன்னார் சொன்னால், இது டிரைவர் சைட்டில் இருக்கிறபடியால் புது கிளாஸ் எல்லாம் கட்டாயம் மாற்றணுமா. இப்போ புது கிளாஸ் மாற்றணும், தெம்மீன் வைக்கணும். பாய்.
இந்த கண்ணாடி இவ்விடத்துல காயப்பட்டபடியால், இதுக்குள்ளே காயப்பட்டபடியால் கட்டாயம் இந்த கண்ணாடி மாற்றணுமா. இல்லை டிரைவர் சைடு ரெண்டுபடியால். இங்கே பாருங்க, காயம் இதில் நடக்குது. இங்கே காயம் இதில் இருக்குது. இங்கே ஓகே, காயம் இதில் இருக்குது. இந்த டிரைவர் சைடில் பட்டபடியால் கண்ணாடி கட்டாயம் மாற்றி ஆகணும்.